ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் cauliflower sixty five தாங்க போட போகிறோம். அதுக்கு நான் ஒரு காலிஃப்ளவர் மீடியம் சைஸ் எடுத்து வச்சுருக்கேங்க. கட் பண்ணி போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள், நல்லா புழு புழுன்னு நல்லா வெள்ளையாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு தேவையான சைஸுக்கு நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரத்தில் போட்டு தண்ணி ஊற்றி, இதுக்கு முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு டீஸ்பூன் பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு சால்ட்டு போட்டு இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு கொதி வரட்டுங்க. ஏன்னா அப்போ தான் அதில் இருக்கிற இதெல்லாம் கிருமிகள், அப்புறம் பார்த்திங்கன்னா மருந்து அதெல்லாம் போகும். அதனால் இந்த மாதிரி சுடு தண்ணியில் போட்டு மஞ்சத்தூள் போட்டு இந்த மாதிரி பண்ணுங்கள். இது ஒரு டென் மினிட்ஸ் ஃபிஃப்டீன் மினிட்ஸில் ரெடி ஆயிரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் பவுடர் பார்த்திங்கன்னா பொட்டுக்கடலை பார்த்திங்கன்னா அரை கப் எடுத்திருக்கேன். நம்ம இதில் பொட்டுக்கடலை தான் ஆட் ஆட் பண்ண போகிறோம். இதுக்கு பார்த்திங்கன்னா மூணு வரமிளகாய்ங்க. இது நல்லா தண்ணியில் வடித்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையான சால்ட்டை ஆட் பண்ணிக்கோங்க. அந்த பொட்டுக்கடலையும் வரமிளகாயும் சேர்த்து அரைச்சிட்டு வந்திருக்கேன். அது ஒரு கப்பை ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் காரத்துக்கேற்ப நல்லா காரம் சாப்பிடுவீங்கன்னா நாலு மிளகாயும் கூட ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் அரிசி மாவு பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேங்க. அவ்வளோதாங்க. இந்த ரெண்டே ரெண்டு மாவு தாங்க ஆட் பண்ணுறேன், வேறு எதுவுமே ஆட் பண்ணல. அப்புறம் கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி தெளித்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எதுவுமே தேவையில்லைங்க. சில்லி, காஷ்மீர் சில்லி தேவை கிடையாது. கடையில் வாங்குகிற பொடி எதுவுமே தேவையில்லைங்க. இங்கே பாருங்கள், அழகாக இப்படி கலக்கி ஒரு ஆஃப் அன் ஹவர் வச்சிடலாங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்களேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பொரிச்சு கொடுத்தீங்கன்னா உடனே காலி ஆயிரும். திரும்ப திரும்ப செஞ்சுட்டே இருப்பீங்க. ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கிறேங்க பொரிக்கிறதுக்கு. நம்ம ரெடி பண்ணிக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறம் இந்த காலிஃப்ளவரை ஒவ்வொன்றா எண்ணெயில் போட்டு எடுத்துடலாம். உங்கள் சைஸுக்கேற்ப நீங்கள் காலிஃப்ளவரை போட்டுக்கோங்க. எண்ணெய் பிடிக்கிற அளவுக்கு நீங்கள் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், நான் ஒவ்வொன்றா போட்டு எடுத்துக்கிறேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா கிரிப்ஸியாகவும் இருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. குழந்தைகள்லாம் சூப்பராக செஞ்சு சா கொடுத்தீங்கன்னா உடனே காலி பண்ணிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி இப்போ ம கிளைமேட் சேஞ்ச் ஆகிடுச்சு. இந்த மழைக்கு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இங்கே பாருங்கள், நான் எந்த கலருமே ஆட் பண்ணல, வெறும் மிளகாய் தான் போட்டேன். மூணே மிளகா தாங்க போட்டேன். பாருங்கள், அதே நல்லா கலர் வந்துருச்சு பாருங்கள். நல்லா வடிச்சிட்டு எடுத்துக்கலாங்க. எண்ணெயும் ரொம்ப பிடிக்காது. நல்லா மொறு மொறுன்னு நல்லா கிரிப்ஸியாக இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொன்றா போட்டு நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். டேஸ்ட் வைஸ் பார்த்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இந்த அடையார் ஆனந்த பவனில் இந்த மாதிரி ஹோட்டல் ஸ்டைலில் இருக்குங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா கிரிப்ஸியாகவும் இருக்கும். நான் பாருங்கள் பொரிச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இன்னொரு கூட உங்கள்கிட்ட காமிக்கிற பாருங்கள். எண்ணெயும் பிடிக்கல, நல்லா மொறு மொறுன்னு நல்லா கிரிப்ஸியாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும்.